வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் colourplus சேனலில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய சாவிகள், வண்டிகளுக்கு இருசக்கர வாகனங்கள், காரு, இந்த மாதிரி வாகனங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய கீ சாவின்னுவோம். அதை வந்து ஒரு டூப்ளிகேட்டாக தயார் பண்ணி எப்போதும் வச்சுக்குவாங்க. அதாவது ஒரு கீ தொலைஞ்சு போச்சுன்னா மாற்று கீ, அதுக்கு என்ன வழின்னு பார்த்திங்கன்னா டூப்ளிகேட் கீ. இந்த கீ வந்து தயார் பண்ணி வச்சுக்குவாங்க. சில பேருக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சாவி வச்சுருப்பாங்க, அது தொலைஞ்சு போயிடும். இன்னொரு டூப்ளிகேட் சாவியை ரெடி பண்ணி அதையும் ரெடி பண்ணி வச்சுக்குவாங்க. சில வாகனங்கள்லாம் தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணும்போது சாவிகள் சீக்கிரம் வீணாயிடுங்க, அதாவது தேஞ்சு போயிடுங்க. அதுக்கும் டூப்ளிகேட் கீ. இதை வந்து ஒரு தொழிலாக பண்ணுறது எப்படின்னு இப்போது பார்ப்போம். தொடர்ந்து எமது colourplus சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்ற நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்லிட்டு வரேன். இப்போ நாம் பார்க்கக்கூடிய இதை இந்த டூப்ளிகேட் கீ தயார் பண்ணுறதுக்கு மிஷினரி வந்து போச்சுங்க. அந்த மிஷின் எங்கே கிடைக்குன்ற முகவரி இந்த வீடியோ கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அது குறைஞ்சபட்சம் 35,000 ரூபா மாடலுக்கு தகுந்த மாதிரி கிடைக்குதுங்க. அது கூட இந்த எக்ஸ்ட்ரா கீஸ் வாங்கினோம், ரெடிமேடாகவே ப்ளைனாக கிடைக்குங்க கீஸ். அதில் வந்து நம்ம ஒரிஜினல் கீ, நம்ம என்ன கீ யூஸ் பண்ணுறோமோ அதை எடுத்துகிட்டு போய் கொடுத்து அதுக்கு ஈக்குவலாக ஒரு கீயை டூப்ளிகேட்டாக தயார் பண்ணிக்கிறதுங்க. இது கொஞ்சம் எச்சரிக்கையான தொழில். முன்பின் தெரியாத நபர்கிட்ட அவ்வளோ அவசரப்பட்டு நாம் தயார் பண்ணக்கூடாது. ஏற்கனவே யாராச்சும் தெரிஞ்ச நபர்கள் மூலமாகவும் செய்யலாம். இல்லையா அவங்கக்கிட்ட ஒரு ஐடென்டிஃபிகை வாங்கிட்டு, அதாவது ஒரு சிறிய சந்தேகம் வந்தாலும் அவங்கக்கிட்ட ஏதாவது ஆதார் கார்டு இல்லை அடையாள அட்டை வாங்கி வச்சுக்கிட்டு ஃபோன் நம்பரை வாங்கி வச்சுக்கிட்டு தான் நம்ம இந்த தொழிலை செஞ்சு தரணும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சிலர் வேணுக்குன்னே போலிக்கு தயார் பண்ணி அவங்க ஏதாவது பிரச்சனைகளை நம்மளை மாட்டி விடக்கூடாது. அதுக்கு தான் இதுக்கும் எமக்கும் சம்மந்தம் இல்லைன்ட்டு அவங்கக்கிட்ட ஒரு இது வாங்கிக்கிட்டிங்கன்னா, அது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா காட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு தொழில் ஏன்னு கேட்டிங்கன்னா, வர்றவன் திருடனா நல்லவனா என்பது நமக்கு தெரியாது. ஆகவே இந்த தொழிலில் இந்த முன்னெச்சரிக்கையாக இருந்து பண்ணிங்கன்னா ஈஸியாக பணம் சம்பாதிக்கலாங்க. ஒரு கீ தயார் பண்ணுறதுக்கு அது சைஸை பொறுத்து இருக்குங்க. 50 ரூபாயிலேருந்து 100 ரூபாயிலேருந்து 200 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் 10 கீ இந்த மாரி தயார் பண்ணி கொடுத்தாலே உங்களுக்கு குறைந்தபட்சம் நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா செலவும் போக 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வரைக்கும் பணம் சம்பாதிக்கலாங்க. இதுதான் அந்த இயந்திரம். இந்த இடது பக்கம் வந்து அந்த என்ன கீ நம்ம வச்சுருக்கோமோ அதை செட் பண்ணி அதுலேருந்து அளவு எடுத்துக்குவாங்க. வலது புறத்தில் ப்ளைனாக இருக்குங்க கீ, அதில் இது வந்து தானாக உங்களுக்கு அதை வெட்டி கொடுத்துருங்க. ஃபைனலாக வந்து கிரைண்டிங் மிஷினில் கொடுத்து கிரைண்டிங் பண்ண டூப்ளிகேட் கீ தயார். இந்த இயந்திரம் வந்து பார்த்திங்கன்னா உலகம் ஃபுல்லாக விற்குதுங்க. இதில் நிறைய பேர் பணம் சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க. கீழே கொடுக்குற அந்த நிறுவனத்தில் நேரடியாக மிஷினை வாங்கிட்டிங்கன்னா அவங்கள எல்லா விதமான ட்ரைனிங்கும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் ஏதாவது தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அடிஷ்னலாக இந்த இயந்திரத்தை வாங்கி போட்டுக்கிட்டு தொழில் செய்யலாங்க. பாருங்கள், இதுதாங்க ரெடி பண்ணிட்டார் அவர்.
ஸோ இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, ஓரளவு ஏதாவது ஒரு தொழிலில் பண்ணி நல்லா வருமானம் பெற முடியுமா, குறைஞ்ச முதலீட்டில் பண்ண முடியுமான்னு எண்ணம் உள்ளவங்க ஒரு 40,000 50,000 முதலீடு போட்டு இந்த தொழிலை நல்லா விரிவாக பண்ணலாங்க. இன்னும் என்னென்னு கேட்டிங்கன்னா, சிறிய நகரங்களெல்லாம் இந்த தொழில் இன்னும் வளரலைங்க. வீடுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த பாக்ஸ் டைப் கீ எல்லா கீயும் ரெடி பண்ணுறதுக்கு இப்போ மிஷினரிஸ் வந்து போச்சுங்க. அதேமாதிரி கார் கீலாம் வந்து சாஃப்ட்வேரில் இயங்கக்கூடியதுங்க. அதுக்கும் தனியாக வந்து போச்சுங்க. அதுக்கெல்லாம் முதலீடு அதிகம். அந்த இயந்திரம் கூட இவங்கக்கிட்ட கிடைக்குதுங்க. இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்துக்கிட்ட கிடைக்குதுங்க. காருக்கெல்லாம் நம்ம தயார் பண்ணால் அதில் வந்து நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. அந்த கம்பெனியோட சாஃப்ட்வேர் நம்மக்கிட்ட இருந்தால் தான் செய்ய முடியுங்க. தொடர்ந்து எமது வீடியோக்களை பாருங்கள், பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.